வணக்கம் NADAR MEDIA உறவுகளே. மதுரை திருப்புவனத்தில் இப்போ லாஸ்ட்டாக நடந்த லாக்அப் டெத் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கோம். தம்பி நம் சகோதரர் அஜித்குமாரை பற்றி தான் அந்த வீடியோ. அவ்வளோ கஷ்டமாக இருக்குது மனசு. அந்த ஒரு சைக்கோ கில்லர் கூட அப்படி பண்ண மாட்டான். ரொம்ப கஷ்டமாக இருக்குது அந்த வீடியோலாம் பார்க்கும்போது, நினைக்கும்போது. பிறப்புறப்பில் மிளகா பொடி போடுற அளவு ஒரு மனுஷன் என்ன தான் தப்பு பண்ணிட்டான். நம்ம எல்லாருமே காவல்துறையை நம்ம நண்பனாகவும் ஒரு தெய்வமாகவே பார்க்கோம். காவல் தெய்வம், காவல்துறை நம்மளை காக்கும் அப்படின்ட்டு. ஆனால் அதே காவல்துறை இப்படி பண்ணுன்ட்டு அவங்க வீட்டில் எதிர்பார்த்துருப்பாங்களா? யார் எதிர்பார்த்துருப்பாங்க? எல்லாத்தையும் விடுங்க, இப்போ அவங்க வீட்டில் மனநிலை எப்படி இருந்திருக்கும்? அதெல்லாம் கொஞ்சம் யோசித்து பாருங்கள் காவல்துறை நண்பர்கள். அவங்களுக்கும் இதே மாதிரி ஒரு பிறப்புறுப்பில் மிளகா பொடியெல்லாம் போட்டால் எப்படி இருக்கும், நமக்கு போட்டால் எப்படி இருக்கும்னு நீங்கள் யோசித்து பாருங்கள். தொண்டைக்குள்ளே வாயில் பிறப்பு வத்தப்பொடி, பிறப்புறுப்பில் மிளகாப்பொடி, மாட்டை அடிக்குமா அடிக்கிறாங்க அந்த வீடியோவில். மனசாட்சின்னு ஒன்று ஏதாவது இருக்குதா? எப்படி என்னதை யார் தான் யாராவது ஒருத்தரை அடிக்க சொன்னாலும் சரி, ஒரு மனுஷனை எப்படி அடிக்க தோணும்? ஒரு நாயை கூட இப்படி அடிக்க தோணாத. ஒரு நாயை கூட நம்ம இப்படி அடித்தா அந்த நாயை வந்து பாவம், நமக்கு தமிழர்கள் குணமே பாவம் பார்க்குறது தான். சரி, கஷ்டம் கஷ்டம் கஷ்டப்படுதான் பாவம், ஒரு பாவம் பார்க்குறது தான், மன்னிக்கிறது தான். அதை கூட செய்யாமல் ஒரு சைக்கோ கில்லர் கூட இப்படி கொல்ல மாட்டான் ஒருத்தரை. அவ்வளோ சித்திரவதை பண்ணி கொன்று இருக்கு. இதெல்லாம் தமிழ்நாட்டில் நடக்கு. இதெல்லாம் எப்படி சாத்தியம்? யா என்ன தைரியத்தில் இதெல்லாம் பண்ணுறாங்க? என்ன இதுன்னே எனக்கு சத்தியமாக புரியலை. தாத்தா காமராஜர்லாம் நல்ல நேரம் செத்து போனார், பொய் சொல்லலை, நல்ல நேரம் செத்து போனார். அவர்லாம் இருந்தால் ஏற்கனவே மாரடைப்பில் தான் செத்து போனார். ஹார்ட் அட்டாக்லேருந்து எல்லாத்துலேயும் வந்து செத்து போயிருப்பார். அப்படி அந்த வீடியோ சத்தியமாக அந்த வீடியோ நீங்கள் யாரும் பார்த்துருக்கலான்னு தெரில. நான் இப்போ தான் வேலைக்கு போய்ட்டு வரும்போது பார்த்தேன் அந்த வீடியோ. அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இதெல்லாம் தமிழ்நாடா இல்லை வேற எங்கேயும் பிறந்துட்டோமா? பயமாக இருக்குப்பா போலீஸை கண்டாலே. இப்போ எங்கள் வீட்டில் சரி போலீஸ் ஸ்டேஷனில் தான் இருக்கான், அம்மா சொ சொல்லுது சரி போலீஸ் ஸ்டேஷனில் தான் இருக்கான், ஒரு வேளை அவன் எடுத்திருந்தாலுமே நாளைக்கு நான் வெளியே கூப்பிட்டு வர போகிறேன், எடுத்திருந்தாலும் நகையை கொடுக்க போகிறான், அவன் கே கே ஜெயிலுக்குள்ளே இருப்பான், நான் வெளியே கூப்பிட்டு வர போகிறேன், என் பிள்ளை எனக்கு உயிரோடு இருப்பான். இப்போ அவன் எடுக்கலைன்னு நிரூபி நிரூபணம் ஆயிட்டுனா ஒரு நிரபராதியை கொன்று அவன் எடுத்தாலுமே ஒரு உயிரை எப்படிங்க கொல்ல? இப்போ ஒரு சைக்கோ கில்லர் கூட சிலவன் நெத்தி போட்டில் சுட்டுட்டு போயிடுவான், வழி தெரியாது போயிடலாம். மிளகா பொடியெல்லாம் பிறப்புறுப்புல அதெல்லாம் யோசி யோசிக்க கூட முடியல என்னால்.
இன்னும் இன்னும் உலகம்னே தெரிலப்பா. இன்னும் என்னெல்லாம் நான் பார்க்கறதுக்கு நம்ம காத்திருக்கோமோ. கொஞ்சமாவது சுத்தமாக எனக்கு போலீஸ்னால் அவ்வளோ பிடிக்கும். சுத்தமாக இருக்க நம்பிக்கையே போய்ட்டு எனக்கு இப்போ போலீஸ் ஸ்டேஷன் இப்போ இந்த வீடியோ பார்த்தாலே இப்போ எதுவும் போலீஸ் பார்த்துட்டா இனிமேல் மறுநேரம் நான் மாட்டும் போது என்னை கொன்று வருவாங்களோ அப்படிங்கிற பயம்தான் இப்போ தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதி பேருக்கு இருக்குது. அதனால தான் ஒருத்தரும் எதிர்த்து பேச மாட்டேங்காவ. ஆட்சியும் அப்படி தான் இருக்குது. அவன் ஒருத்தராட்சியும் குறைஞ்ச ஒன்றும் சொல்ல இல்லை, எல்லா ஆட்சியும் அப்படி தான் இருக்குது. சாக்கடை தான். நாலு வருஷம் ஆச்சு, ஒன்றும் செஞ்ச மாதிரி இல்லை. அஞ்சாறு வருஷம் வரப்போகுதுன்னா லாக்அப் டெத்து. இருபத்தி நாலு பேர் செத்து போயிருக்கானுலாம். சத்தியமாக ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மனசு வலிக்கு. நான் எனக்கே தெரில, இது பேசணும் போலே இருக்குது, யார்கிட்டயா சொல்லி அழணும் போலே இருக்குது. அந்த வீட்டில் அவங்க என்ன பாடுபட்டிருப்பாவ. கொஞ்சமாவது மனசாட்சியோடு பண்ணுங்க, உண்மையாக இருங்க முத, அதே போதும். அடித்து கொல்லாங்க, தயவு செய்து அடித்து யாரையும் கொல்லாங்கப்பா. அது வீட்டில் இருபத்தொம்போது வயசு வர அது வீட்டில் வளர்த்ததுக்கு தெரியும். அப்பா இல்லாமல் அம்மா கஷ்டப்பட்டு வளர்த்து அவனை ஆளாக்கி இன்றைக்கி நீங்கள் அடித்து கொள்ளக்காக அம்மா இருபத்தொம்போது வருஷம் வரை பெற்று போட்டிருக்காவ. கோவம், அவ்வளோ கோவம் வருது ஒவ்வொருத்தருக்கும். அட போங்கப்பா, நீங்களாச்சு உங்கள் தமிழ்நாடு ஆச்சு இந்த மாதிரி இருக்குது. என்ன எனக்கு சத்தியமாக அவ்வளோ கோபமாக இருக்குது ப்ரோ, கோபமாக இருக்குது, அழுவ வருது. தயவு செய்து இன்னும் இப்படி பண்ணாங்கப்பா. இன்னும் இப்படி ஒரு சம ஏற்கனவே சாத்தான்குளம் அதை அந்த நியூஸ்லாம் எப்படி ஒரு அப் ஒரு அப்பா முன்னாடி ஒரு பிள்ளைய அம்மனமாக்கி அடிக்காவ, அதே க அது எப்படி வலிச்சிருக்கும் அப்பாவுக்கும் மகனுக்கும். இப்போ என்னென்னா அண்ணன் முன்னாடி தம்பி தம்பி அடிக்கான், தம்பி முன்னாடி அண்ணனை அடிக்காவ. என் தம்பியெல்லாம் என் முன்னாடி வச்சா எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். எவனையும் தொடக்கூட விட்டுருக்க மாட்டேன், செத்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு அவ்வளோ கோவம் வரும். அதெல்லாம் அதையும் தாங்கி ஒரு த அண்ணனும் தாங்கி, சரி தம்பியும் தாங்கி, சரி நம்ம ஒன்றும் செய்யக்கூடாது, இப்போ காவல்துறை விட்டுருவாங்க, உயிரோடு தான் விட்டுருவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் இருந்திருப்பான் அவன் தம்பி. நீங்கள் இப்படி அடித்து கொல்லுவேன்னு தெரிஞ்சால் அவனே உங்களை அடித்து கொண்டு இருப்பான் அப்பவுமே. வாங்கப்பா, என்ன வா இதே ஒரு சராசரி மனுஷன் பண்ணியிருந்தாம்னாக்கி இந்நேரம் கா காவல்துறை அவனை பிடிச்சி போட்டு கொன்று எடுத்து பாத்ரூமில் வழுக்கி விழுந்தான், கையை காலை நொறிச்சிட்டான் அப்படின்ட்டு ஜெயிலில் போட்டு பா சித்திரவதை பண்ணியிருப்பாங்க. ஒன்றும் சொல்லதுக்கு இல்லை. யாரும் இப்படி பண்ணாங்க தயவு செய்து. எல்லாரும் மனுஷன்தான். அவனை அடிக்கும்போது உங்களை ஒருத்தன் நாளைக்கு இதை பண்ணாமல் உன் பிள்ளைய மொதல் இதை பண்ணாமனாக்கி அதை மொதல் யோசிச்சு பாருங்க. உன் பிள்ளை பிறப்புறுப்பில் இதே மாதிரி ஆணோ பெண்ணோ பிறப்புறுப்பில் இதே மாதிரி வத்தபடியே போடுதானுவன், அப்போ தெரியும் இதோட வலி என்னன்ட்டு.
போங்கப்பா. தம்பி அஜித்குமார் என்ன பாவம் செஞ்சானோ போன புண்ணிய போன வருஷத்தில் இந்த பாடுபட வேண்டியது இருக்குது. நம்ம நான் என் வயசு இப்போ வேறு இருபத்தி மூணு தான் ஆகுது. எனக்கு இன்னும் இருபத்தொம்போது வயசுக்கு இன்னும் ஏழு வருஷம் இருக்குது. ஏன் ஏழு வருஷத்தில் எனக்கு இன்னும் நான் இவங்க ஏழை சாக வேண்டியது இருக்கும். இதே மாதிரி எனக்கும் வத்தப்படி போட்டு கொள்ளுதானுங்களோ இல்லை பைப் எடுத்து உள்ளே சொல்லுதானுங்களோ. போங்கப்பா. நிரந்தரம் இல்லாத வாழ்க்கையாயிட்டு போலீஸை கண்டாலே பயமாயிட்டு, போலீஸாக நம்மளை காப்பாற்றுன்னு பார்த்தா போலீஸை கண்டே பயமாயிட்டுப்பா. ஐயா உண்டு ஒன்றும் சொல்லதுக்கு இல்லை. இனி இப்படி பண்ணாமல் இருங்கப்பா. தம்பி அஜித்குமார் என்ன பாவம் செஞ்சானோ.